ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க பிரபா. ச்சே, நம்ம விரும்பினவன நம்ம சொல்லாமல் விட்டுட்டோமே, இப்போ பாரு நேற்று வந்தவ கல்யாணம் பண்ணிட்டு போகிறாளே, விஜய் உன்னை நான் எப்படி மறந்துட்டு இருப்பேன் அப்படின்னு இங்கே புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. தங்கச்சி இந்த பக்கத்து இப்படி புலம்பிட்டு இருக்காங்க. அக்கா மகா பார்த்தீங்கன்னா அங்கே புருஷன் சூர்யா என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃப்ரெண்டு கூட ரொம்ப நெருங்கி பழகுறாங்க. அது பார்த்து பார்த்து இவங்க வயிறெறிகிறாங்க. என்ன இது, இவர் இன்னொரு பொண்ணு கூட இப்படி நெருக்கமாக பழகுறாரே அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை விட சூர்யா அம்மாவும் ஏன் இப்படி இன்னொரு பொண்ணு கூட நம்ம பையன் அப்படிலாம் இல்லையே, இப்படி தப்பாக பழக மாட்டானே அப்படின்னு இந்த பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்க. சூர்யாட்டையும் கேட்டுறாங்க, அதெல்லாம் ஒரு காரணம் தான், கண்டிப்பாக இதனால மகா நம்ம உங்கள் ஆசைப்படுறா இந்த வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்னு அவங்க வாயை அடைச்சிடுறாங்க. மெகந்தி ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா பிரபா என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஓன்னு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. விஜய் எல்லாத்துக்கும் அவங்கவுங்க அவங்கவுங்க பேருக்கு வந்து மருதாணி வச்சுட்டு இருக்காங்க. இவர் ஓடி போய் டக்குன்னு, ஏ ப்ரோ இங்கே வா ப்ரோ, உனக்கு நான் வச்சுட்றேன்னு சொல்லி மருதாணி வச்சு விட்றாங்க. அதை பார்த்து அப்படியே ரொம்பவே பூரிச்சு போகிறாங்க. மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம். அதை பார்க்குற கோட்டீஸ்வரி இதெல்லாம் தப்புடி ஆபத்துடி அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போய் அட்வைஸ் பண்ணுறாங்க. இது நமக்கு ஒத்து வராது, நீ ஏன் இப்படிலாம் ஆசைப்படாத, கனவுகளை வளர்க்காத, அக்கா வாழ்கிற வீடு இப்படிலாம் நீ நினைக்காத அப்படின்னு மகளை தேர் தேத்திக்கிட்டு இருக்காங்க. நடக்கிற ஃபங்க்ஷனில் என்ன பண்ணுறாங்க, அங்கே ஆம்பளைங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலர் போயிட்டு கூல்ட்ரிங்க்ஸில் வந்து ட்ரிங்க்ஸ் கலந்துக்கிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை குடிச்சது தெரியாமல் இவங்க வெறும் சாதாரண கூல்ட்ரிங்க்ஸ் தான் அப்படின்ட்டு மகா என்ன பண்ணுறாங்க, அதை எடுத்து குடிச்சிடுறாங்க. சூர்யாவும் போய் குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போதையில் தள்ளாடுறாங்க. என்ன இது இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் உள்ளுக்கு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஒருத்தரை ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு போதையில் செம்ம கதாயிடுறாங்க. என்ன நீ இப்படி பண்ணுற, ஆ நீங்கள் தான் அப்படி பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்கு அந்த பொண்ணு கூட பயங்கரமாக நெருங்கி நெருங்கி பேசுகிறீங்க அப்படின்னு சூர்யா பார்த்து மகா கேட்க, சூர்யா உடனே ஏன் இஷ்டம், நான் அப்படி தான் பேசுவேன், உனக்கு என்ன அப்படிங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக அப்படியே பேசிக்கிட்டே கட்டி பிடிச்சாக்குல தூங்கிடுறாங்க. காலையில் காயத்ரி வந்து பார்க்குறாங்க. சேச்சே என்ன இது இவ்வளோ நேரம் காணமேன்னு வந்து பார்த்தா இப்படி கிடக்குறீங்களே அப்படின்னு எழுப்புறாங்க. அப்படியே எந்திரிச்சதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுனே தெரியல, ஐயோ ஒரு மாதிரியாக தலைவலி வருது அப்படின்னு ரெண்டு பேரும் புலம்புறாங்க. அங்கே வர்ற சூர்யா சித்தப்பா வந்துட்டு, ஐயோ நாங்கள் தான் கலந்து குடிச்சிட்டு இருந்தோம், நீங்கள் அதை குடிச்சிட்டு எல்லாம் போச்சு போ அப்படிங்கல, அப்போ நீங்கள் பண்ண காரியம் தானா, தெரியாமல் குடிச்சிட்டு என்னென்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்படியே வெக்கி போகிறாங்க. காயத்ரி இருந்துட்டு சரி சீக்கிரம் வாங்க, ஃபங்க்ஷன் அடுத்து நடத்த வேண்டியது இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்படி சந்தோஷமாக நடந்துட்டு இருக்க பார்த்து சித்ராதேவி எப்போவுமே புலம்பி தள்ளுவாங்க. இப்போ தான் பையனுக்கு ஒரு ஏழை பரதேசி வீட்டில் போய் கல்யாணம் பண்ணிட்டோம், இப்போ இவளுக்கு இவனுக்கு மட்டும் பாரு பெரிய கோட்டீஸ்வரி வீட்டில் சம்மந்தம் நடக்குது, இதை எப்படியா தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரியமாக பண்ணுறாங்க. ஒவ்வொரு காரியமே அவங்களுக்கு வந்து மைனஸாக போயிடுது. எப்படியாவது இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தியே தீரணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பிரபா இங்கிட்ட ஒரு பக்கத்துக்கு புலம்பிக்கிட்டு இருக்காங்க, இங்கே விஜய் ஒரு பக்கத்து கனவு கண்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.